தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
அப்படியா? என்ன பேப்பர் கீப்பர் வந்துருக்கீங்க? எது எக்ஸாமா?
அதுதான் எக்ஸாமா?
இல்ல தலைவா, பரீட்சை கிரிச்சா எழுத போறீங்களா? பேப்பரோட வந்திருக்கீங்களே.
ஏங்க, நம்ம வந்து ஒரு வீடியோ பேசுறோம், சில பல தரவுகளை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சு சொல்லணும். நம்ம சொல்ற வீடியோல வந்து ஓரளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கணும்ல.
நம்ம எப்போதுமே நம்பகத்தன்மையை மட்டும்தான் பேசுவோம்.
நம்ம நம்ம போட்ட வீடியோல பாத்தீங்களா, கமெண்ட்லாம் படிச்சீங்களா? நடுநிலையா பேசுறீங்க, ரொம்ப டேட்டாவோட பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. அப்ப அதுக்கேத்த மாதிரி நம்ம டேட்டாவோட பேசணும்ல. பாத்தீங்களா? எங்க ஹலோ, என்ன நாங்க தான் கலாய்ப்பீங்கன்னா என்ன கலாய்ச்சிக்கிறீங்களா பரிசைக்கு போறேன்?
டேட்டா கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ன்றீங்க. இல்ல இல்ல, கலாய்க்கவளா இல்ல, பேப்பரோட வந்ததுனால கேட்டேன்.
இல்ல, நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி.
ஆமா, நம்ம வந்து சில பல தகவலை மக்களுக்கு சொல்லணும்.
ம்,
சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் போல. அதாவது டிடிவி தினகரன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
அப்படியா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் சம்பந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
சரி,
ஸோ நாம இது நாள் வரைக்கும் நம்ம என்ன விதமான ஒரு கருத்தியல் கண்ணோட்டத்தோட சில பல தரவுகளை முன்னாடி வச்சோமோ அதே கண்ணோட்டத்துல தான் அவரும் கூட சில பல தரவுகளை முன்னாடி வச்சிருக்கிறாரு.
சூப்பரு.
ஸோ இது கூட்டணியா மாறுமா, கூட்டணியா மாறாதா? யாரு? டிடிவி தினகரன் கூட்டி கூட்டணியா மாறுமா, கூட்டணியா மாறாதா?
ம்,
இது எல்லாமே இந்த காணொலியில நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக விவாதிக்க போறோம். சரிங்களா?
சரி.
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ஆஹ் பார்த்துருப்பீங்க நீங்களும் வீடியோ பார்த்தீங்களா?
ம், ஆமா, நானும் பார்த்தேன் நானும் பார்த்தேன்.
டிடிவி தினகரனுடைய ஸ்பீச். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் வந்து யாரும் பேசல. அதாவது விஜய் அவருடைய வருகைக்கு பின்னாடி
அதாவது வந்து டிடிவி தினகரனுக்கு ஒரு கைதட்டு.
கண்டிப்பா. ஏன்னா
இது எதுக்கு அப்படின்னா, அவர் வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றாரு.
ரொம்ப ரொம்ப இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். நம்ம தொடர்ச்சியா நம்மளுடைய ஆங்கிள் இருந்து நம்ம என்ன பார்த்தோமோ அதவே டிடிவி தினகரன் கூட சொல்லியிருக்காரு சொன்னேன். என்ன அது,
அது என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து டிடிவி தினகரனை பத்தி விமர்சிக்கிறார்.
என்ன விமர்சனம் பண்ணல அப்படின்றாரு.
விமர்சனம் பண்ணல.
எங்களுக்கு விமர்சனம் பண்ணல, ஆஹ்
ஆஹ் என்ன என்ன விமர்சனம் பண்ணல. எங்க அதுக்கடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை எங்கனையாவது விமர்சனம் பண்ணியிருக்காரா?
பண்ணல பண்ணல.
விஜயகாந்த் எங்கனாவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா?
அதனால நான் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்றாரு.
ஆமா.
அதை சொல்லணும்.
ஆஹ் அதனால நான் வந்து அவர் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் குறுக்க நிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற விஷயத்த பல பேருக்கு பாடம் எடுத்திருக்காரு.
ஏன்னா குறுக்கணி பாயிண்ட் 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 பாயிண்ட்
டிடி தினகரன் வந்து மிகப்பெரிய இது வந்து பார்த்தோம்னா, ஏன்டா நீ குறுக்க நிக்கிற?
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அவரு போட்ட அந்த ரெண்டு மாநாட்டிலையும் சரி, சில பல நிகழ்வுலையும் சரி, அவர் வந்து இது வரைக்கும் யாரை விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா பிஜேபி, அதிமுக, வேற யாரு, திமுக, மூன்று கட்சிகள் மட்டும்தான்.
ஆமா. ம், இன்னொன்னு திமுக
வேற எந்த கட்சிகளுமே வந்து விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணவே கிடையாது. ஸோ அதே ஸ்டாண்டை தான் நம்ம இத்தனை நாட்களா சொல்லிக்கிருந்தோம்.
கிடையாது.
யோ, அவர் தான் உங்களை விமர்சனம் பண்ணவே இல்லையே, நீ எதுக்கு குறுக்க இந்த கௌசிக் புகுந்தான்ற மாதிரி உள்ள ஊடால புகுறீங்க அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம கேட்டுட்டே இருந்தோம்.
ஆமா,
ம் கட் பண்ணீங்களா?
ம்.
சரி. ஸோ இதைத்தான் நம்ம தொடர்ச்சியா வந்து நம்ம பேசிக்கிருந்தோம்.
ஆமா,
விஜய் வந்து யாரையும் விமர்சனம் பண்ணல, இந்த மூன்று கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் எந்த கட்சியும் விமர்சனம் பண்ணல. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க ஏன்பா குறுக்க போய் இந்த முதுகுல அடி வாங்குறீங்க அப்படின்னு தொடர்ச்சியா பேசியிருந்தோம். அதே தான் டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லியிருக்காரு. எங்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பத்தியோ அல்லது எங்களை பத்தியோ அவர் எந்த இடத்துலயுமே ஒரு தவறான வார்த்தை இது வரைக்கும் பயன்படுத்தல.
ம் ம்
அவரை விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு என்ன இருக்கு?
ம் பாயிண்ட் பாயிண்ட்
பாயிண்ட். இது நிறைய பேர் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முட்டு கொடுக்குற மாதிரி யாருக்கோ முட்டு கொடுக்குறதுக்காக பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க தலைவா.
ம் தள்ளப்படுறாங்க. ஆமா ஆமா. இல்ல இத நம்ம இன்னொரு வகையிலையும் பார்க்கணும் தோழர். அதாவது என்னன்னா, விஜயை விமர்சனம் பண்ண பண்ணவே கூடாதா அப்படின்னா கண்டிப்பா விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது.
கருத்தியல பண்ண
நீ கருத்தியல விமர்சனம் பண்ணலாம். ஆனா அதை விட்டுட்டு வந்து நான்லாம் ஒரு பேட்டியில பார்த்தேன், ஒரு ஒரு கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகி, மூத்த நிர்வாகி, அவர் வந்து என்ன பேசுறாருன்னா, இது வரைக்கும் அவர் அப்படி பேசி நான் பார்த்தது கிடையாது. பூமர்ன்றாரு விஜய, பூமர்ன்றாரு, லூசு பையன் மாதிரி பேசாதீங்க அவர் டிபேட்ல வந்து பேசுறாரு. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அந்த பர்டிகுலர் கட்சியினுடைய த கட்சியினுடைய நிர்வாகி இந்த மாதிரி நான் பேசி பார்த்ததே கிடையாது.
ம்
ஸோ விஜய் அவர்களை கருத்தியல் ரீதியாக தாராளமா விமர்சனம் பண்ணலாம், அதுக்கு ஃபுல் ரைட்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா அரசியல் வந்துட்டு எல்லாம் விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். ஆனா அந்த விஜயனுடைய மாநாட்டை சம்பந்தமே இல்லாம விமர்சனம் பண்றாங்க தெரியுமா? குழாயில தண்ணி வரல, ஆஹ் அங்க வந்தவன் வந்து ரெண்டு மூணு பேர் பனைமரத்தை ஏறி இருந்தான், ரெண்டு மூணு முறை பேர் பனைமரத்தை ஏறினானா மற்ற எந்த கட்சியினுடைய மாநாட்டுல யாரும் பனைமரத்தை ஏறலையா?
ம்
ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் பனைமரத்தை ஏறி இருப்பான்.
ஏங்க விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாடுகள் எல்லாம் பல மாநாடுகளை பார்த்தா மரம் மேல உட்கார்ந்து இருப்பாங்க.
கீழே கீழே
ஒண்ணுமில்ல,
அது வந்து அந்த கட்சியினுடைய தலைவரை எப்படியாச்சும் பாத்துருன்ற காரணத்துக்காக.
டங்ஸ்டன் பேரணி இப்ப போராட்டம் நடத்தினாரு அண்ணன் திருமா வந்து மேலூர்ல நடத்தினாரு.
ம் ம் ம்
அந்த போராட்டத்துக்கு வந்து அந்த இது இருக்கு இல்லையா, அந்த நம்ம கட்டடம் பேரூராட்சி நகராட்சி கட்டடம் நினைக்கிறேன் மேலூர்ல.
ம் ம் ஆமா ஆமா, அந்த பென்னிக்குவிக் பேருந்து நிலையம்.
ஆமா, அந்த மாடி மேல ஏறி அந்த கொடி பறக்க விட்ட மேடி மக்கள் நின்றாங்க. அந்த உச்சியில போய் நின்றாங்க.
ம் அல்ல அதெல்லாம் அண்ணன் திருமா அவர்கள் மேல இருக்கிற ஒரு பற்றின் வெளிப்பாடு.
ம்
ஸோ அதே மாதிரிதான் நம்ம இந்த இதையும் நம்ம பார்க்க முடியும்.
வெளிப்பாடு.
விஜய் அவர்கள் மேல இருக்கிற பற்றின் வெளிப்பாடா தான் அவர் எப்படியாச்சும் பாத்திரன்றக்கா பார்க்கணும்.
ஆமா,
ஸோ விமர்சனம் பண்ணவே கூடாதுன்னு சொல்லவில்லை, ஆனா அந்த தரம் தாழ்ந்து இந்த ராவா விமர்சனம் பண்ணாங்க தெரியுமா, அந்த மாதிரி விமர்சனம் ஒருபோதும் ஏற்க முடியாது.
பர்சனல் அட்டாக் பண்றது வந்து அது என்ன தெரியுமா, அவனால கருத்தியலை எதிர்கொள்ள முடியாதவன் தான் வந்து பர்சனல் அட்டாக் பண்ணுவான்.
ஆமா.
இது வந்து nature.
So okay. So T T V Dinakaran சொன்ன அந்த விடயம், அந்த முதல் விடயம் என்னது?
ம் ம்
எங்களை விமர்சனம் பண்ணல, நாங்க விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா?
இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும்.
எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஓகே,
அதாவது திமுக, அதிமுக, பிஜேபியை தவிர இந்த மூன்று கட்சிகளை தவிர டிடிவி தலைவர் அண்ணன் டிடிவி தலைவர் சொன்ன வார்த்தை அத்தனை கட்சிகளுக்குமே பொருந்தும். ம்
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, வேற என்னெல்லாம் சொன்னாரு டிடிவி தினகரன்?
முக்கியமான விடயத்தை சொன்னாரு.
ம்
அதாவது வந்து ஏன் விஜயை விமர்சனம் பண்ணணும்?
ம்
விமர்சனம் பண்ண வந்து அரசியலுக்கு ஒரு வரட்டும், அவர்கிட்ட ஒரு முகம் இருக்குங்க, ஒரு பிராண்ட் இருக்கு, இது சாதாரண விஷயம் இல்ல.
ம் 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 ஆ
அதான் எம்ஜிஆரோட நான் கம்பேர் பண்ணி சொல்லல, ஆனாலும் விஜய்க்கு ஒரு பிராண்ட், முக ஃபேஸ் வேல்யூ இருக்கு.
பிராண்டு எம்ஜிஆர் கூட பயணித்தவரே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
ஆமா
எம்ஜிஆர் மாதிரி இவருக்கும் ஒரு பிராண்ட் வந்து இருக்குது அப்படின்றது வந்து அவர் வந்து பதிவு பண்றாரு.
இருக்கு. இது முக்கியமான வார்த்தை. இது வந்து சாதாரணமா கடந்து போயிட முடியாத தலைவா.
ம் ம்
ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நபர் யாரு?
ம் ம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்.
டிடி தினகரன். இன்றைக்கு அதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர், அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது, ஓட் பேங்க் இருக்கு.
ம் ஆர்கே நகர் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அத்தனை கட்சிகளுமே பின்னாடி தள்ளிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றவர்.
இது சாதாரண விடயம் இல்ல. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒருவேளை வந்து இன்னைக்கு டிடிவி தினகரன் பின்தங்கி இருந்தாலும் கூட ஒருவேளை விஜயோட கூட்டணி வைப்பதன் மூலமாக அவருடைய செல்வாக்கு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம் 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 ம்
இப்ப இன்னொரு விஷயம், டிடிவி தினகரன் இந்த வார்த்தை பேசுகிறார். அதே நேரத்துல வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பிரளயம் உருவாகி கொண்டிருக்கிறது அரசியல்ல.
ம் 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 சொல்லுவோம்.
அது என்னென்ன பிரளயம் தெரியுமா? ஒரு வகட்டு ஓபிஎஸ் நான் பிஜேபியோட இருக்க மாட்டேன்னு வெளியே வராரு.
ஆமா.
அதிமுக அதிமுகவுக்குள்ள ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி செங்கோட்டையன் இன்னைக்கு பதவியை விட்டு நீக்க மாட்டாங்க.
ம் ம்
இப்படி பல்வேறு பிரிவுகளா கூறுகளா நிக்கிற போது இந்த கூறுகள் எல்லாம் ஓரிடத்தில் சங்கமித்து விஜயோட சேர்ந்தால் என்ன நிலை ஏற்படும்?
வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த பேட்டியில, அதாவது டிடிவி தினகரன் அவர்கள் பேசிய அந்த பேட்டியில அவர் முன்னாடி வைத்த இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, விஜய் கூட வந்து போக விஜய் கூடலாமா போவீங்க அப்படின்னு மாதிரி கேட்கிறாங்க. ஏன் விஜய் கூட போனாதான் என்ன? இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்.
ஆமா,
விஜய் கூட போனாதான் என்ன அப்படின்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினார்,
மூன்றாவது அமையும்ன்ற ஒரு கான்செப்டையும் அங்க சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அப்ப இவங்க வந்து என்னன்னா விஜய் கூட போவதற்கான அவங்களுக்கு வந்து ஒரு ஊசலாட்டம் இருக்கு அப்படின்னு மாதிரி நம்ம பார்க்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஏன்னா எப்படியும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலையை வந்து விட்டு தரவே மாட்டாரு. டிடிவி தினகரன் உள்ள வந்தாரா நமக்கு ஆப்பு இருக்குது, சசிகலா உள்ள வந்தாரா நமக்கு ஆப்பு இருக்குது, செங்கோட்டையை உள்ள இருந்தா நமக்கு ஆப்பு இருக்குது, ஓபிஎஸ் உள்ள இருந்தா ஆப்பு இருக்குது.
ஆமா, ம்,
அதனால இந்த நபர்கள் எல்லாத்தையுமே தள்ளி வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஓபிஎஸ் வந்து தள்ளி வச்சார், சார் இபிஎஸ் தள்ளி வச்சார்.
ஆமா ஆமா.
அப்ப இபிஎஸ் வந்து ஒருபோதும் தன்னுடைய இடத்தை யாரும் விட்டு தர மாட்டாரு. அப்ப இந்த நபர்கள் மீண்டும் அதிமுகக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதே நபர்கள் திமுகக்குள்ள போவதற்கும் கூட வாய்ப்புகள் என்பது ரொம்ப கம்மி.
ஏன்டா கடுமையா கடுமையா திமுக எதிர்த்தவங்க இல்லையா?
அப்ப அவங்க எதிர்த்தவங்க, கடுமை எதிர்த்தவங்க.
ஆம் ஆமாம்.
அப்ப மேபி அவங்க வந்து இந்த இவங்க யாரு விஜய் பக்கம் கூட நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது.
அவர் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி விஜய் ஒரு டிரான்ஸ்பரன்சியா சொன்ன ஒரே விஷயம் என்னடா, என் கூட வாங்கப்பா, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தரம்னு சொல்லிட்டாரு.
ம் ம் அதுதான் வரலாற்றுல வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தினுடைய வரலாற்றுல இந்த மாதிரி கிடையாது.
அப்புறம் வேற என்ன தேவை இருக்கு?
யாரும் சொல்லல, யாரும் சொல்லல.
யாரும் சொல்லல.
இன்னைக்கு இருக்க சமத்துவம் பேசுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லல.
இது
ஆஹ் அண்ணா அதிமுக அதான் அண்ணாயிசத்தையே எங்களுடைய உயிர் முயற்சி அப்படின்ற மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த அந்த கட்சி அவங்களும் ஆட்சியிலும் அதிகாரத்துல பங்கு சொல்லல.
அதிமுக அதிமுக சொல்லல.
ஆண்டாண்டு காலத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணியிருக்கணுமா? அதிகாரத்தை கைப்பற்றி வச்சுக்கணுமா? ஏன் நாங்க உழைக்கலையா?
அப்படின்னு சொல்லி கேட்கிற சூழல் வந்திருக்குது. விஜயும் தருகின்ற சூழல் கூட வந்திருக்கு.
அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு, ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி கட்சிகளுக்கு அத்தனையும் பிரித்தரும்னு சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா விஜய்க்கு அமைந்திருக்கிறது.
ம் அமைந்திருக்கின்றது கண்டிப்பாக.
ஏன்னா டிடிவி தினகரன் வந்து இந்த மாதிரி பேசுவதற்கும் அதே மாதிரி
இல்ல, இது நீண்ட நீண்ட நெடிய காலமாகவே இது அண்ணன் திருமாவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஸ்டேட்மெண்ட்
அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு வலுப்பெற்றிருக்கின்றது, வலுப்பெற்றிருக்கின்றது.
அதை வந்து இன்னைக்கு அந்த ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் பண்ணியிருக்கிறது.
ம் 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 பாராட்டுக்கள்.
அதுக்கு நம்ம விஜய் அவர்களுக்கு பாராட்ட சொல்லலாம், நன்றியே சொல்லலாம் அவருக்கு வந்து.
சரி, வீடியோ ஆரம்பிக்க முன்னாடி கேட்டீங்க பாத்தீங்களா, என்னப்பா வெறும் பேப்பரும் கையுமா
ஆஹ் ஆமா, இந்த இது என்ன பேப்பரு, இந்த பேப்பரை பத்தி முதல்ல சொல்லுங்க.
சொல்லிடுவான். இப்ப நம்ம வீடியோ பேசுறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் டிடிவி தினகரன்லாம் ஒரு ஆளா?
ம்
ஆஹ் டிடிவி தினகரன்லாம் ஒரு ஆளா? நீங்க அவரை போய் நீங்க வந்து அவர் சொன்ன கருத்துலாம் பெரிய கருத்துன்ற மாதிரி எடுத்துட்டு பேசுறீங்க ஆஹ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க நிறைய பேர்.
நான் சொல்றேன் தலைவா, ஒரு ஓட்டுனே வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கிறது.
ம் ம் ஆ சரி, ரைட்டு.
அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு டிடி விட்ட இருக்கு. தென் மாவட்டத்துல அதிகமான வாக்குகள் டிடி தினகரனுக்கு இருக்குங்க தலைவா.
கண்டிப்பா. ஏங்க அண்ணன் திருமா அவர்கள் எத்தனை ஓட்டு வித்தியாசம் தோத்தாரு இப்ப சமீபத்துல? இதுல சட்டமன்ற எலெக்ஷன்ல எண்பத்தி நாலு, வெறும் எண்பத்தி நாலு.
சட்டமன்ற சட்டமன்ற எண்பத்தி நாலு. ஆமா
வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற அந்த எண்பத்தி நாலு ஓட்டுல தான் அண்ணன் திருமா தோத்தார். இந்த மாதிரி பல நபர்களும் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, அது வேற.
ஆமா.
சரி, இந்த பேப்பரை எதற்காக கொண்டு வந்தேன் அப்படின்னா, நிறைய பேர் நம்மளோட சொல்லுவாங்க டிடிவி தினகரன்னா ஒரு ஆளுன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லி நம்ம என்னது தாவேகாவுக்கு போயிட்டாரு அப்படின்னா பெரிய பலம் சேர்ந்துற மாதிரி எல்லாம் நீங்க பேசுறீங்களே, என்ன பதில லாஜிக்கா? டிடிவி தினகரன் யாரு தெரியுமா? அவர் வந்து அதிமுக இருந்தவர், சங்கி. அவரு பிஜேபி கூட்டணியில இருந்தப்பயே அவரும் கூட இருந்தாரு, அவர் சங்கி, இப்ப நம்ம எல்லாம் பேசுவாங்க. இப்ப இந்த பட்டியலை எதுக்கு எடுத்து வந்தேன் அப்படின்னு பார்த்தோம்னா, டிடி தின
அப்படி பார்த்தா திமுக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிஜேபி கூட்டணியில கலைஞர் இருந்தாரு. அப்ப திமுகவும் சங்கின்னு சொல்லலாமா?
அதான்
இல்ல நீங்க சொல்றதுக்கு இல்ல தலைவா, அவரு இன்னைக்கு பிஜேபியில இருந்து வெளியே வந்துட்டாங்க.
கரெக்ட்.
ஓபி திமுக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல யாரோட இருந்தாங்க?
ம் ம் தெரியும், பிஜேபி கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பிஜேபி கூட்டணியில இருந்தாரு கலைஞர், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஏன்னா வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கமே வந்து ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம் சொன்னார் கலைஞர்கள்.
ஆமா ஆமா, சரி சரி சரி, இந்த பேப்பரை சொல்லுங்க.
அதெல்லாம் ஒரு சாப்டர் தனியா பேசுவோம், அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. ஸோ இப்போ என்னன்னா, அதான் என்னன்னா இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, டிடிவி தினகரன் வந்து எதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சேர்த்து வச்சு பேசுறீங்க, ஏன் அப்படி போ அவர் போகக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் பேசுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வந்து ஏவா வேலு என்று சொல்லப்படுகின்ற அதிமுகவினுடைய முக்கியமான நபர் ஏவா வேலு.
முக்கியமான அன்னைக்கே முக்கியமான அவர்தான்.
ஆமா, அன்னைக்கு இன்னைக்கு அவர் முக்கியமான நபர் தான் ஏவா வேலு. ஏவா வேலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல திமுகவுக்கு சேர்ந்தாரு, அதிமுகல இருந்து திமுகவுக்கு தாவுனாரு தாவுனா.
திமுகவுக்கு தவுன ஆளுகள் இதெல்லாம் வந்து ஜம்பிங்.
இன்னைக்கு நீங்க கொள்கை கோட்பாடுகள் பேசுகின்ற ஆட்கள் அதே கொள்கை கோட்பாடுல இந்த மாதிரி ஆட்களை வரவேற்று இருந்திருக்க கூடாது, அதுக்காக நான் சொல்றேன்.
ஆமா,
ஆஹ் சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஏவா வேலு அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவினார்.
திமுகவுக்கு தவுகிறார்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல K K S R Ramachandran அவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவினார்.
திமுகவுக்கு தவுகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல எஸ் ரகுபதி அவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவி, ஆமா, தாவுகின்றார்.
இன்றைய அமைச்சர் வேங்கைவயல் பிரச்சனைக்கு முக்கியமான ரோலே வருதே.
ஆமா, முக்கியமான அந்த ஹீரோ அவர்தான்.
ஆ சரி.
அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறு ராஜகண்ணப்பன் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவுகிறார்.
திமுகவுக்கு தாவுகிறார்.
அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல டி எம் செல்வ கணபதி அதிமுகல இருந்து திமுகவுக்கு தாவினார்.
திமுகவுக்கு தவுகிறார்.
ரெண்டாயிரத்தி பத்துல முத்துச்சாமி அதிமுகல இருந்து திமுக. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இன்னைக்கு வந்து சங்கித்துவா சிந்தனைகளை வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் பரப்பி கொண்டிருக்கின்ற நம்ம சேகர் பாபு அவர்கள்.
சேகர் பாபு, ஆஹா,
ஆமா, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவிலிருந்து திமுக தாவுகின்றார்.
அதிமுகவில இருந்து திமுகவுக்கு தவுகிறார்.
இரண்டாயிரத்தி பதினெட்டுல அமலாக்கத்துறை ரைடின் மூலமாக இன்னைக்கு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஜாமீன் வெளிவந்திருக்கின்ற செந்தில் பாலாஜி அவர்கள், அவங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவினார்.
திமுகவுக்கு தவுகிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் அதிமுகவும் திமுக தவறாரு. இப்ப சமீபத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல யாரு ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி பெற்ற நபர் மைத்ரேயன், ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி பெற்ற நபர் மைத்ரேயன், அவரை வந்து சிகப்பு கம்பளை விரிச்சு சால்வை போட்டு வரவேற்றாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்.
மைத்ரேயன் பயிற்சி பெற்ற நபர்.
அடுத்து அன்வராஜா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப அன்வராஜா அதிமுக காரர் வந்து இதுல ஜாயின் பண்ணார்.
ஆமா,
இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த பட்டியலை எதற்காக சொன்னேன் அப்படின்னா, கொள்கை கோட்பாடுகள் இதெல்லாமே வந்து நீங்க பேசுறீங்களே, திமுக திராவிட முன்னேற்ற கழகம் பேசுறாங்களே, அப்ப கொள்கை கோட்பாடுகள் என்று சொல்லப்படுகின்ற அதே நிலைப்பாடோட நீங்க இருந்திருக்கணும்ல. நீங்க புனிதப்படுத்தலாம், ஆனா அவர் வந்து இங்க இருந்து தவெக போனாலும் துரோகியா மாறிடுவாரா?
ஆ மாற முடியாதுங்க.
ஆஹ் எதுக்காக இந்த லிஸ்ட் எடுத்தோம். ஸோ இந்த மாதிரி அதிமுகவை சார்ந்த பல நபர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தாவி இருக்கிறாங்க. ஸோ அதனால நம்ம டிடி தினகரனை வந்து ஒரு தராசுல வச்சு நீங்க விமர்சனம் பண்றதா இருந்தா நீ இந்த நபர்களையுமே ஒரு தராசுல வச்சு கண்டிப்பான முறையில விமர்சனம் செஞ்சுதான் ஆக வேண்டும்.
இல்ல, நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் திமுக நம்ம மக்கள் கேட்கிற அளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. சலைச்ச மாதிரி எல்லாம் கிடையாது.
சரியா? சரி,
எவ்வளவு கேள்வி தூக்கிறோம் அதை நூறு படி தாண்டி திமுக கேள்வி கேட்கிற அளவுக்கு அவ்வளவு விடயங்கள் இருக்கு, வரலாறு இருக்கு.
ஆமா ஆமா
அதெல்லாம் நமக்கு அந்த அந்த விடயத்துக்கு நம்ம போகல.
சரி.
அதை விட இன்னொரு விடயத்தை டிடி தினகரன் பதிவு பண்ணார்.
இப்ப ம்
என்ன முக்கியமான விடயம் அப்படின்னா, ஏன் வந்து நீங்க விஜய்க்கு அவ்வளவு நெருக்கடி கொடுக்குறீங்க?
ம் ம் ஆ ஆ ம்
முக்கியமான பாயிண்ட் தலைவா, நெருக்கடியா விமர்சிக்கிறீங்க, நெருக்கடி நெருக்கடி இவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம் அவசியம் என்ன? ஆ ஆ ம்
இன்னைக்கு எடப்பாடி கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய சுதந்திரம் விஜய்க்கு இருக்கா?
ம் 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 இல்லை, தைரியம்
இல்ல. தமிழ்நாடு முழுவதும் வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து பார்த்தோம்னா
ஃப்ரீயா வந்து போறாரு, சுற்றுப்பயணங்கள் போறாரு.
சுற்றுப்பயணம், லைட்டிங், போக்கஸ் லைட்டு ஒரே மாதிரி பத்து இடத்துல ஒரே மாதிரி மைக் செட்டு, ஒரே மாதிரி லைட்டிங்கு, இப்படியெல்லாம் அமைக்கிறதுக்கு காவல்துறை எப்படி ஒத்துழைப்பு தருகிறீங்க?
ம் ம் கொடுக்குறீங்க.
அப்ப காவல்துறை வந்து யாருக்கு சப்போர்ட்டா இருக்கு?
ம் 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 ஆமா, நீங்க உள்ளபடியே வந்து கொள்கை எதிரியாக நீங்க அதிமுக பாவிச்சிருந்தீங்க அப்படின்னா அதிமுக தான் நெருக்கடி கொடுத்துருக்கணும்.
பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்கா இல்ல திமுகவுக்கு சப்போர்ட்டா இருக்கா? தமிழ்நாட்டை திமுக ஆட்சி செய்யுது. நீ அதிமுகவுக்கு எந்த ஒரு நெருக்கடியுமே திமுக கொடுக்கலங்க.
ம் ம்
திமுக கொடுக்காம தமிழ்நாடு முழுவதும் பயங்கர ஒரு ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை வந்து இன்னைக்கு எடப்பாடி செய்து கொண்டிருக்கிறார்.
ஒரு
ஆனா விஜய்க்கு வந்து பார்த்தோம்னா இப்பதான் கட்சியை தொடங்கியிருக்காரு, இப்பதான் ரெண்டு மாநாடு நடத்திருக்காரு.
ம் ம்
ரோடு ஷோக்கு பெர்மிஷன் திருச்சியில பதிமூணாம் தேதிக்கு அனுமதி தாருங்கன்னு கேட்கிறாரு.
ம் தரமாட்டோன்றாங்க.
நாங்க அனுமதி தரமாட்டோம். இதைத்தான் டிடி ஏன் இந்த மாதிரி நெருக்க நெருக்கடி கொடுக்குறீங்க, ஏன் இந்த விமர்சனம் பண்றீங்கன்னு டிடி தலைவர் முன் வைக்கிறாரு.
ஒன்றும் இல்லைங்க, நீங்க வந்து வி இதையே நம்ம வந்து கொஞ்சம் நீட்சியாக நம்ம எடுத்து போறதா இருந்தா, இது வந்து விஜய் அவர்களுக்கு மட்டும் இந்த நெருக்கடி அவங்க தரல.
விஜய் அவர்கள் மட்டும் தெரியல, விடுதலை சிறுத்தை கட்சி கூட தந்திருக்கிறாங்க.
அதெல்லாம் உண்மைதான். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு திமுக கூட்டணியில இருந்தாலுமே அவங்க நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
வணிகரணி மாநாடு, விடுதலை சிறுத்தை நெருக்கடி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வணிகரணி மாநாடு இப்ப நடந்துச்சு சமீபத்துல, சென்னையில் நடந்துச்சு.
ஆமா,
அந்த சென்னையில் நடைபெற்ற அந்த வணிகரணி மாநாட்டுக்கு வந்து மேடை போடக்கூடாதுன்னு சொல்லி அனுமதி மறுத்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம்.
இவ்வளவுக்கும் பார்த்தோம்னா
இத்தனைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து மறுத்த உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு லாரி லாரியவே நிப்பாட்டி லாரியவே மேடை மாதிரி பயன்படுத்தி அதுல உட்காந்து பேசினார் திருமாவளவன் அவர்கள்.
லாரி அதுக்கு உதாரணம் சொன்னாரு. ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் எனக்கு அனுமதி தர மாட்டாங்க, நான் ரிச்சால இருந்து பேசியிருக்கிறேன்.
உம் உம் அதே நிலைதான் இன்னைக்கு நீடிக்குது.
இன்னைக்கும் வந்து கூட்டணியில வந்து நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதி வந்து விடுதலை சிறுத்தைனால வெற்றி பெற்ற இருந்தாலும் கூட திமுக அன்னைக்கு வந்து ஆட்சியில் அமைந்தது காரணம் விடுதலை சிறுத்தை இருந்தாலும் கூட எங்களை சரியாக மதிக்கவில்லை என்றால் அது பொருளை நம்ம எடுத்துக்க முடியும்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா. ஏன் அது மட்டும் கிடையாது, மதுரை மாவட்டத்துல வந்து புல்லட் பேரணி நடத்தினாங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள்.
ம் ஆமா ஆமா
அதாவது சமத்துவ புல்லட் பேரணி, அந்த பேரணியோட பேரு.
ஆமா.
அதாவது நாங்க வந்து புல்லட் உனக்கு போட்டியா ஓட்டுவோம்டான்றது கிடையாது, சமத்துவத்தை கற்பிப்போம்டா, வாடா எல்லாரும் ஒன்னா இருப்போம்டா அப்படின்னு சொல்லி நடத்தினாங்க. அதுக்கு காவல்துறை அனுமதி கேட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள் அதற்கும் அனுமதி தரவில்லை. அடுத்து நீதிமன்றத்துல வந்து இது டைரக்ஷன் போட்டு டைரக்ஷன் வாங்கி அவங்க பேரணி நடத்தினாங்க. அப்ப இந்த ஆமா வழக்கு போட்டாங்க.
அதுக்கு வழக்கு போட்டுருக்காங்க.
அப்ப இந்த மாதிரி வந்து கூட்டணி கட்சிகளுக்கே என்ன பண்றாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணாங்க, அனுமதி மறுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவில்ல மையப்படுத்தி மத நல்லிணக்க ஒரு பேரணி நடத்துறாங்க மக்கள் அதிகார கழகம்.
ஆமா
அந்த மக்கள் அதிகார கழகம் நடத்தவிருந்த அந்த மத நல்லிணக்க பேரணிக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அனுமதி தரவில்லை. கடைசி என்ன பண்ணாங்கன்னா அரங்க கூட்டமாக அதை நடத்தினாங்க.
ஆமா,
அப்ப இந்த அளவுக்கு என்ன பண்ணாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தன்னை தவிர வேற யாருக்கும் அனுமதி வந்து வழங்குவது கிடையாது. ஒரு போட்டியாளராக வந்து விடுவாங்களோ, வளர்ந்து விடுவாங்களோ, இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஆங்காங்கே அவங்களுக்கு வந்து தலையில குட்டு வைக்கின்ற வேலையை வந்து இவங்க திராவிட முன்னேற்றம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு காரணம் இது செய்யறாங்க, ஏன் செய்யறாங்க அப்படின்னு நீ சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு திமுக அதிமுக இருந்துட்டு போட்டோம், ஆனா வேற கட்சி உள்ள வந்துடக்கூடாது.
ம் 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 ம்
திடீர்னு விஜய் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டா, அப்ப ரோட் ஷோ மூலமா தமிழ்நாடு முழுவதும் ஒரு இம்பாக்ட் உருவாயிட்டா, விஜய்னால ஒரு அச்சீவ்மெண்ட் வந்துருச்சா, அப்ப யாரு அதுக்கு திமுக அதிமுகன்றது அதிமுக எல்லாம் போயிரும், ஒண்ணு பிஜேபி எல்லாம் போயிரும், விஜய் வந்துடக்கூடாதுன்றதுல வந்து திமுக கவனமா இருக்குது.
பிடிச்சிட்டா அச்சம். ம் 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 அதான் அல்ல இல்ல பயம், ஓப்பனா சொல்றதா பயம் தான் வேற.
இந்த பயம் வந்து இல்ல, இந்த பயம் வந்து பார்த்தோம்னா விஜயை மட்டும் பார்த்து பயம் இல்ல, விடுதலை சிறுத்தைகளை பார்த்தும் திமுகவுக்கு பயம் இருக்கிறது.
ம் பயம், ஆமா, வளர்ந்துடக்கூடாதுன்ற பயம்.
அந்த பயத்தினாலதான் எந்த இடத்துலயுமே அவங்களுக்கு என்ன செய்யறது, அனுமதியே தர கிடையாது.
ம்
நீ கூட்டணி கட்சியில் நீ ஓட்டு போட்டாலும் சரி, கூட்டணி கட்சி நீ ஓட்டு போட்டாலும் சரி, நீ கொடி பிடிச்சி வேலை பார்த்தாலும் சரி, பம்பரமா சுத்தி அப்படியே கருத்தில தெறிக்க விட்டு ஓட்டை சேகரிச்சு திமுக வெற்றி பெற்றாலும் சரி, நீ வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல திமுக கவனமா இருக்கு.
ஸோ வந்து ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ வந்து டிடிவி தினகரனுடைய இந்த ஸ்பீச்சை நம்ம இதோட இணைத்து பார்க்க வேண்டிய தேவைகளும் கூட இருக்குது. இன்னொரு முக்கியமான விடயம் சொல்ல, எனக்கு ரொம்ப மண்டையில போட்டு உறுத்திக்கிட்டே இருக்குது விஷயம்.
ம் ம்
அதாவது நீங்க பாருங்க, டிடிவி தினகரன் வந்து ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி வச்சிருக்கிறாரு.
ம்
ஆனா அந்த கட்சி எதனுடைய ஒரு பின்புலமா இயங்கிக் கொண்டிருக்கின்றது அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை மையப்படுத்தி அதை ஒரு பின்புலமா இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? இரண்டாவது, நீங்க அப்படியே வந்து டிடிவி தினகரனும் இப்ப என்ன பண்றாருன்னா இவர் இபிஎஸ்க்கு எதிராக தான் பேசியிருக்கிறாரு.
ம்
நீங்க அப்படியே ஓபிஎஸ் எடுத்துங்க.
ஆமா, அவரு
ஓபிஎஸும் கூட என்ன ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை பின்புலமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர்.
ஆமா,
சரிங்களா? ஓகே. சசிகலா அவர்கள் எடுத்துங்க, சசிகலா அவர்களும் கூட இதே மாதிரிதான்.
அவரு முக்குலத்தோர் சமூகம்.
ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் போக போவது கிடையாது. அப்ப இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கியில் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்?
இந்த ஓட்டு எல்லாம் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா நம்ம ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், அதிகாரம் நமக்கு கிடைக்கல அப்படின்றதுல விரக்தியில வந்து முக்குலத்தோர் சமூகம் இருக்கிறாங்க.
ம் கண்டிப்பா. ஆமா, அவர் அப்ப திமுக போறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அதுக்கடுத்து டிடிவி தினகரன்
அதை பதிவு பண்ணணும்.
அவர் திமுகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது வந்து டிடிவி தினகரனுமே வந்து பார்த்தோம்னா அம்மா ஜெயலலிதாவோட வந்து கூட உறுதுணையா நின்ற நபர்கள் வந்து சசிகலா போன்றவர்கள்.
ம்
இன்றைக்கு வந்து அவங்களுக்கான அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா, இவங்க எல்லாருமே வந்து இயக்கத்தை வைத்து நடத்துகின்ற நபர்கள்.
அப்ப அந்த
நம்ம அதையும் பதிவு பண்ணிடுவோம்.
ஆமா ஆமா
அவங்க வந்து ஒரு கட்சியில போய் ஒரு தொண்டர் மாதிரியோ ஒரு அடிமை மாதிரியோ ஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது.
அவங்கெல்லாம் கட்சியை தனியா இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க நபர்கள்.
கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நபர்கள். அப்ப அவங்க திமுகவுக்கு போக மாட்டாங்க.
திமுகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அதே செங்கோட்டையன் வந்து ஆக்சுவலா வந்து அவர் கவுண்டர், அவர் வந்து மேற்கு மாவட்டத்தை கார்னர் பண்றாங்க.
செங்கோட்டையனும் அதே மாதிரிதான். ம் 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 ம்
அப்போ வந்து பார்த்தோம்னா டிடிவியும் ஓபிஎஸ் செங்கோட்டையன் வந்து அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்காக ஒரு கார்னர் பண்ணலாம் இல்லையா?
ம் ம் ம்.
இந்த செல்வாக்கு வந்து பார்த்தோம்னா மேற்கு மாவட்டத்தில் கவுண்டருடைய செல்வாக்கும் அதே மாதிரி தென் மாவட்டத்தை முக்குலத்தோருடைய செல்வாக்கும் எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கோ அதே அளவுக்கு செங்கோட்டையனுக்கும் மேற்கு மாவட்டங்கள்ல உண்டு.
அடுத்த ஆப்ஷனே அவர் தான் வர வேண்டிய சூழல் இருந்துச்சு இந்த கட்சியோட தலைமை பொறுப்பை ஏற்பதற்கே அதிமுக.
ஆமா ஆமா. அப்ப அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா கவுண்டரும் சாலிடா பாதி ஓட்டுகளை அவர் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்குலத்தோர் ஓட்டுகளை ஓரளவுக்கு கணிசமா அவங்க பிரிச்சுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து விஜய்க்கு வந்து நம்ம சிறுபான்மை மக்கள் ஓட்டுகள், அதுக்கடுத்து பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அது பெண்கள் ஓட்டு இப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மேல வர்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனா இன்னொரு இந்த இடத்துல இந்த இடத்துல இன்னொரு இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன்.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் கூட, இப்ப செங்கோட்டையன் செங்கோ ஆ
இந்த இடத்துல இந்த முறை தேர்தல் வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம்.
ம்
ஆனா இது நடக்குமா? அண்ணன் திருமாவளவன் ஒருவேளை திமுக கூட்டணி இருந்து தேர்தலை சந்தித்தால் இப்ப நான் சொல்ற மாதிரி நடக்கும்.
ம் ம்
ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் வந்து பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் எல்லாமே சேர்ந்து வந்து விஜயோட வந்து நின்றாங்கன்னா அது ஒரு ஸ்டைல நடக்கும்.
ம்
ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் வரவில்லை என்றால் திமுக கூட்டணியிலே இருந்தால் இந்த தேர்தல் எப்படி இருக்கும் என்றால் மும்முனை அணியாக நிற்கும்.
ம் ம்
ஒரு டீம் முக்குலத்தோர் அணியாக நிற்கும், ஒரு டீம் கவுண்டர் அணியாக நிற்கும், ஒரு டீம் பட்டியல் சமூக மக்களுடைய அணியாக நிற்கும்.
ம் ம் ம்
இந்த அணியில யார் வெற்றி பெற போகிறார் என்கின்ற சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது.
ம் இப்ப இதுல செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்ப வெளியே வந்ததற்கும் அதே மாதிரி இப்ப வருகின்ற சில சில தினங்களுக்கு பின்பாக கரெக்டா திராவிட முன்னேற்ற கழகம் எங்க பொதுக்குழு கூட்டம் போட போறாங்க தெரியுமா?
ம் ம் ஆ
கொங்கு பெல்ட்டை போட போறாங்க.
கொங்கு பெல்ட்லையா?
ஆமா, விஜய் அவர்களுமே அடுத்த மாநாடு எங்க போட போறாங்க தெரியுமா?
ஆஹ் செங்கோட்டையன் தலைமையிலே அந்த மாநாடு நடக்கலாம் தலைவா.
அதுவும் கொங்கு பெல்ட்ல. அதை தான் நான் யோசிக்கிறேன். ஒருவேளை ஏன்னா திடீர்னு அவர் வெளியே வந்திருக்கிறாரு, அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் போய் சேரக்கூடிய வந்து ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அவர் டிமெரிட்டாவும் ஆகி போகல அவரு.
ஆமா,
அப்போ வந்து அவர் வெளியே வந்திருக்கிறார் அப்படின்னா இது வந்து அடுத்த கட்ட நகர்வாக ஒருவேளை செங்கோட்டையன் கூட தமிழக வெற்றி கழகத்துல போய் ஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். சேருவான்னு சொல்ல வரல.
இல்ல சேருவார்
ஏன்னா ஏன்னா இந்த இப்ப கொங்கு பெல்ட்டை மையப்படுத்தி என்னன்னா அந்த கூட்டம் போட போறாங்க. ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கு பெல்ட்டை மையப்படுத்தி பொதுக்குழு கூட்டத்தை போட போறாங்க. இங்கிட்டு தமிழக வெற்றி கழகமும் கொங்கு பெல்ட்டை மையப்படுத்தி மாநாடு போட போறாங்க. அப்ப இதுக்கும் அதுக்கும் ஏதோ தொடர்புகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் யோசிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ம்
நூறு சதவீதம் வந்து பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்து அவர் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை பெறுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு இருக்கு, டிடிவிக்கு வாய் டிடிவிக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் போன்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களாம் தேர்தல் பலமின்று போட்ட கொட்டைகள்.
ம்
எப்படி தேர்தலை நடத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இவர்கள் விஜயோட சேருகிற பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விஜய்க்கு கூடுதல் பலம் கிடைக்கும்.
ம் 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 ம்
கூடுதல் பலம் கிடைத்து ஆட்சியிலே ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு உங்களால ஒர்க் பண்ண முடியும்.
ம் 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 ஸோ
அதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. டிடிவி அவ்வளவு சாதாரணமா நீங்க வந்து ஜஸ்ட் லைக் டிடிவியை கடந்து போயிட முடியாது தமிழ்நாட்டுல.
முடியாது. ஆமா,
அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை இருக்க பிடிப்பதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ வந்து இன்னைக்கு காணொலியில டிடிவி தினகரன் சம்பந்தம் நம்ம பேசியிருக்கோம். நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் கண்ணை திறந்துட்டு போயிருக்காரு உள்ளபடியே.
ஆமா
அவன் என்ன விமர்சனம் பண்ணல, நான் எதுக்கு மத்தவங்களை விமர்சனம் பண்ணணும்? சிம்பிளான ஒரு சிம்பிளான ஸ்டேட்மெண்ட்.
சார், ஒரு சிம்பிளான விஷயத்துல பயங்கரமா பாடம் எடுத்திருக்காரு தலைவா.
ஆமா, பாடம் எடுத்திருக்காரு.
சாதாரண விஷயம் இல்ல. எல்லா கட்சியும் நீ விஜய்க்கு வைறீங்களே, நான் விஜய் வந்து யாரையும் வயல இல்ல, உன்னைய வையாட்டி நீ பேசாம இரு, வயிறேன் பேசட்டும் அப்படின்றாரு.
ம் பேசட்டும் அப்படின்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. உள்ளபடியே இதை நம்ம ரொம்ப நாள் நாம சொல்லிக்கிறோம் தான். அடுத்து முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய வாக்குகள், அது ஒரு கண்ணோட்டமா நம்ம வந்து ஒரு சில இது டேட்டா பேசியிருக்கோம்.
ம்
அடுத்து இங்கிட்டு பார்த்தோம்னா கொங்கு பெல்ட்டு. ஸோ என்னென்னமோ நடக்குது, ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. மேபி இப்போ நாங்கள் பேசுன தரவுகளை வச்சு ஏதோ உங்களுக்கு ஒரு சில புரிதல்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புறோம்.
ஒரு மாற்றம் நிகழும் என்பதை மட்டும் உறுதியா சொல்லிக்கிறோம்.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வந்து ஆளுங்கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் மிக மிகப்பெரிய ஷேக்கிங் இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா நடக்கும்.
ஆமா அதே மாதிரி டிடி தினகரன் வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொன்னாரு. அதாவது அரசியல் களத்துலங்க அது எப்ப வேணாலும் கடைசி நேரத்திலும் நடக்குங்கன்றாரு.
<laughs> இன்னொரு விஷயத்த சொன்னார், அதை நீ சொல்லவே முட்டுட்டான்.
கடைசி நேரத்தை என்னாலும் நடக்கும். ம்
இந்த முறை நாங்க எந்த அணியில நிக்கிறோமோ அந்த அணிதான் ஆட்சி அமைக்கும் என்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கார் தலைவா.
ஆமா, பதிவு பண்ணி ஆமா சொன்னாரு, கவனிச்சேன்.
இது முக்கியமான வார்த்தை. ம்.
சரி பார்ப்போம் என்ன நடக்குன்றதை பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.